இந்த bigg boss eight தமிழ்ல முத்துக்குமரன் அப்படின்னு ஒருத்தர் இல்லைன்னா அந்த டாஸ்க்கு நடக்காது. அந்த டாஸ்கை பார்க்கறதுக்கு ஆட்களும் இருக்க மாட்டாங்க. அந்த டாஸ்க்கு என்ன அப்படின்னு விளங்கி பண்றதுக்கும் உள்ளுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு புரியுது இல்லை. இன்னைக்கு அந்த சீட்டு டாஸ்க்ல நடந்த முக்கியமான விடயங்கள், bigg boss eight தமிழ்னாலே முத்து தான், அதுல கொடுக்குற டாஸ்க்குனாலே முத்து தான். ஏன்னா அறிவு இருக்கிறது அவருக்கு மட்டும்தான் அதிகமான அந்த ஒரு என்ன சொல்லலாம் கிளியரிட்டி அப்படி என்பது முத்துக்கிட்ட தான் இருக்கு. முத்துக்கிட்டே இருக்கிற அளவுக்கு கிளியரிட்டி வேற யாருக்கிட்டையும் இல்லை. அந்த சீட்டு டாஸ்க்ல கூட பார்க்க முடிஞ்சுது. இந்த சௌந்தர்யா, சிவகுமார் இந்த நபர்கள் எல்லாம் ஒரு மண்டைக்குள்ள மூளையே இல்லாம வந்திருக்காங்க. அந்த பணக்கார திமிரு, பரம்பரை பணக்காரன்னுவாங்கல்ல, சொந்தமா உழைக்கிறவனுக்கு அதெல்லாம் பக்காவா இருக்கும். அப்பங்காசு தாத்தங்காசுல மிதக்கிறவங்க இப்படிதான் இருப்பாங்க சில பேர் சில பேர். அதற்கு சௌந்தர்யா, சிவகுமார் சிறந்த உதாரணம். சரி, அப்ப முத்துக்குமரன் அவர்கள் வச்சு செஞ்சாரு ஜாக்லினை. ஜாக்லினோட முகத்திலே கிழித்தெறிஞ்சிட்டாரு. எதிர்பாராத ஒரு ஆளா வந்து ராணவ் வந்து சௌந்தர்யா ஜாக்லினை பற்றி உண்மைகளை போட்டு உடைச்சிட்டாரு. இது நம்ம லிஸ்ட்லயே இல்லை, இவர் இப்படி பண்ணுவார் அப்படின்னு தீபக் அவர்கள் சௌந்தர்யாவோட பிஆர் வேலையை கிழிச்சு தொங்க போட்டாரு. இந்த விடயங்களை இந்த வீடியோல பார்க்கலாம் மக்களே. ஃபர்ஸ்ட் முத்துக்குமரன் அவர்களுக்கு என்ன சீட்டு வருதுன்னா, எவ்வளவு சீரியஸா சொன்னாலும் அவன் காமெடியா எடுத்துட்டு போய்கிட்டே இருப்பான் அப்படின்னு மாதிரி ஒரு சின்ன காமெடி சொன்னா கூட அதை பெரிய விஷயமாக்கி வெடிக்க வச்சிரும். வன்மம் பிடிச்ச, அதை நம்ம ஸ்டைல சொன்னோம்னா வன்மத்தின் உருவம் அப்படின்னு சொல்லணும். அப்ப முத்து அவர்கள் அழகா சொன்னாங்க, எவ்வளவு சீரியஸான விடயமா இருந்தாலும் விடயமா இருந்தாலும் இல்ல ஒருத்தனை வந்து எவ்வளவு சீரியஸா சொன்னாலும் அதை வந்து பெருசுப்படுத்தாம காமெடியா எடுத்துட்டு போற ஆளு ராணவ் அப்படின்னு. இது வரைக்கும் பார்க்கக்குள்ள எனக்கும் அப்படிதான் தோணுச்சு, எல்லாருக்கும் அப்படிதான் தோணுச்சு. அது பக்கா அனலைஸ். அடுத்தது வந்து ஒரு சின்ன விடயத்தை கூட பெருசாக்குறது, சின்ன கொமடியை கூட பெருசாக்குற அந்த கேவலமான புத்தி நம்ம ஸ்டைல சொல்றேன், அவர் அப்படி சொல்லல. நான் மக்கள் உலக மக்கள் வந்து ஜாக்லின் மேல இப்படி ஒரு ஒப்பீனியன் தான் வைக்கிறாங்க. வன்மம், அடுத்தவனை எப்படியாவது அழிக்கணும் குத்தணும் என்று இருக்கிற ஒரு ஆள் தான் ஜாக்லின். அப்ப ஒரு சின்ன ஒரு கொமடியை கூட ஒரு பெரிய இஷ்யூ ஆக்குறது அப்படின்னா அது ஜாக்லின் அப்படின்னாரு. நூறு வீதம் உண்மை. சரிங்களா? இங்கதான் முத்து நிற்கிறாரு. இன்னொரு விடயம் நடந்துச்சு மக்களே, என்ன அப்படின்னா இந்த சிவகுமாருக்கு சிவாஜி சாரோட பேரன் தமிழ்ல இருக்கிறது புரியுதா, அதுக்கு தமிழ் மீனிங் புரியுதான்னு எனக்கு தெரியல. ஐயோ கடவுளை, இன்னைக்கு பண்ணிச்சு பாருங்க, பிக் பாஸே தலையில கை வச்சிருப்பாரு. எப்பா டே உங்களுக்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குதுடா, ஆ சிவாஜி சார் பாடின புண்ணியம். சரி, அப்படி இருக்கக்குள்ள சரி அடுத்தது ராணவ் வராரு. ராணவ் வந்து இந்த வீட்டில் பாய்சன் விஷம் யாரு அப்படின்னு அந்த பாய்சனையை பாயசமா குடிக்கிறது யாருன்னா அவரோட பதில் எனக்கு வியக்க வச்சுது, சௌந்தர்யா பாய்சன். அந்த பாய்சனையை பாயசமா குடிக்கிறேன்னா ஜாக்லின் என்னாரு. பா நாடா இது கலக்கிட்டானே, உண்மையை போட்டு விடத்துக்கிறானே அப்படின்ற மாதிரி இருக்கு. உண்மைதானே மக்களே, அந்த பாய்சனுக்கு பக்கத்துல இருக்கிறது யாரு? இன்னொரு பாய்சனு. பாய்சனா பாய்சன் குடிச்சா அந்த பாய்சனுக்கு ஏதாவது ஆகுமா? ஆகாது.
பா வேற மாதிரி இருந்துச்சு. அடுத்தது தீபக்கோட சம்பவம். அதாவது இந்த நூறு கேமரா இருந்தாலும் அந்த கேமரால தெரியிற ஆள் யார் அப்படின்னா சௌந்தர்யா. ஏன் அப்படின்னா அந்த அம்மாட்ட அறிவில்லை, வெளியில வந்து பிஆர் டீமை செட் பண்ணிருக்கு. அப்ப அந்த பிஆர் டீமுக்கு கண்டென்ட் கொடுக்கணும் என்பதற்காக ஒவ்வொரு கேமராலையும் போய் மேக்கப் போடுறது, ரவுடி பொம்பளை மாதிரி பண்றது, ஆ டாஸ்கில் ஃபர்ஸ்ட் அவுட் ஆகிட்டா கண்டென்ட் கொடுக்கணுமென்றாக்கா இன்னைக்கு அந்த பாயாச விடயம் பண்ணிச்சு பாருங்க, மலைக்குள்ள போய் நனைஞ்சுக்கிட்டு இப்படி உட்கார்ந்து இருக்கிறது, அப்படி கேடுகட்ட விடயங்கள் எல்லாம் பண்ண தோணும். மண்டையில சரக்கு இல்லைன்னா இப்படிதான் வரும். அப்ப தீபக் செருப்படி நூறு கேமரால தெரியறதுக்கு இது யார் பண்றேன்னா இந்த சௌந்தர்யா. நூறு கேமரா இருந்து தெரியாத ஆள் யார் அப்படின்னா ரஞ்சித் அப்படின்னாரு. எனக்கு வந்து செமையா இருந்துச்சு மக்களே, சரிங்களா? இது வந்து எனக்கு அந்த சீட்டு டாஸ்கில் நான் என்ஜாய் பண்ணி ஹைலைட்டாக பார்த்த விடயம். நீங்க இதை எத்தனை பேர் என்ஜாய் பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வர வர சரியான ச இந்த ராணஃபே இந்த சௌந்தர்யா ஜாக்லினை பத்தி புரிஞ்சு புரிஞ்சு வச்சிருக்காரு அப்படின்னுக்குள்ள சௌந்தர்யா ஜாக்லின் இதுக்கப்புறம் இதுக்கு வீட்டுக்குள்ள இருந்துட்டு ஓடு ஓடு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. நன்றி.